அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட வடவள்ளி லட்சுமி நகர்கிட்ட ஒரு கமர்ஷியல் லேண்ட், ரோடு பேஸில் நாலு சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, வருமானம் தரக்கூடிய காம்ப்ளெக்ஸு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கட்ட சிறந்த இடம். தேவைப்படுவோர் சரவணானந்த் ரியல் எஸ்டேட்டை அணுகி தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மேலும் உங்கள் வீட்டுமனை, காம்ப்ளெக்ஸ் போன்றவற்றை வாங்க விற்க கைராசியான நிறுவனம் சரவணானந்த் ரியல் எஸ்டேட்.